Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுவையானதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு பழம்னா அது strawberry யை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த strawberry யில இருக்கிற ஆரோக்கியத்தை பற்றியும் இதில் இருக்கிற நன்மைகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். strawberry பார்த்தீங்கன்னா நல்லா சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்கு. இது மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல சிறிய விதைகள் அதிகமாக நிறைஞ்சிருக்கும். அதை பார்க்கறதுக்கே ஒரு தனி அழகாக தான் இருக்கும். இது இயற்கையாகவே இனிப்பும் சற்று புளிப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு பழமா இருக்கு. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் அதிகமாக இருந்தாலும் இப்போ இதை உலகம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு பழ வகையா இது இருக்கு. இந்த strawberry யில பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கு இது உதவி பண்ணுது. அதே போல இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பார்த்தீங்கன்னா முகத்துல இருக்கிற தோலை வந்து பாதுகாக்க உதவி பண்ணுது. அதே போல இதுல இருக்கிற நார்ச்சத்து செரிமானத்துக்கும் உதவியா இருக்கு. அதே போல இதுல இருக்கிற பொட்டாசியம் மாங்கனீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் அதே போல சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த strawberry யை நம்ம அப்படியே நேரடியாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஸ்மூத்தி, சாலடு, strawberry ஜாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஐஸ்கிரீமு, கேக்கு போன்றவற்றையும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நிறைய டெசர்ட் வகைகளுக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். strawberry யில அதிகமான பூச்சி மருந்து உபயோகிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நீங்க வாங்கி சாப்பிடும்போது நல்லா வாஷ் பண்ணுங்க. கொஞ்சமா உப்பு சேர்த்து தண்ணியில இதை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிடுங்க. அதே போல இந்த strawberry பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதயத்துல நல்ல கொழுப்ப அளவை வந்து பராமரிக்கிறதுக்கு இது வந்து உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்ம முகத்துல இருக்கிற க பிம்பிள்ஸு, கரும்புள்ளிகள், பருக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கு இந்த strawberry பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம இதுல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதால நம்ம உடல் வந்து பாதுகாப்பாக நல்ல வலுவாகவும் இருக்கிறதுக்கு இந்த strawberry வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த strawberry பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பழமா இருக்கலாம். ஆனா இதுல இருக்கிற ருசியும் ஆரோக்கியமும் நன்மைகளும் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்மளை வியக்க வைக்கக்கூடியதா இருக்கு. நீங்களும் உங்க டயட்ல வந்து strawberry யை சேர்த்து பயன்படுத்தி கொள்ளுங்க. நல்ல சுவையாகவும் உடலுக்கு நலனாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.